அண்ணான்னு மரியாதை வச்சிருக்காரு. சீமான் அவர்களே உங்க மேல அண்ணான்னு மரியாதை வச்சிருக்காரு. அந்த மரியாதையை காப்பாத்தீங்க. மரியாதை விட்டீங்க எங்களுக்கு விட மாட்டான். தான் அரசியல், தான் கட்சி, தான் கொள்கை, தான் இதுன்னு போயிட்டு இருக்கான். அவனே நீயே சிட்டுற. நான் அண்ணாவை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், இபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், ஸ்டாலினை பார்த்துருக்கேன். இதை மாதிரி மாநாடு எவனும் போலடா. விஜயகாந்துக்கு அப்புறம் வந்தாடா. ரெண்டாவது எனக்கு மிரட்டல் வருது. என்ன மிரட்டுவீங்க நீங்க? இந்த வயசுல என்ன மிரட்டுவீங்க? என்னத்த இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருப்பானா? அந்த உயிரை தலைவன்ட்ட கொடுத்து போறான்டா. விஜய் எடுத்துக்கிட்டா. யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு இவர் சொன்னாரோ அவங்கெல்லாம் வந்தாங்க. கர்ப்பிணி பெண்கள், என்ன மாதிரி வயசானவங்க, சின்ன பசங்க தெரிச்சு எடுத்தாங்க. நான் முதல்ல சொன்னேன், இவர் ஆட்சி அமைப்பாரு சொன்ன இந்த சேனல்ல கணம் டிவியில தான் சொன்னேன் நானு. அரசியலுக்கு வருவார் சொன்ன இந்த சேனல். அதே மாதிரி முதல் மாநாடுன்னு சொன்னேன், ஆர்ப்பாட்டம் சொன்னேன், ரெண்டாம் மாநாடு இந்த சேனல்ல சொன்னேன். என்னை கூட்டு கௌரவிச்சிருக்காங்க. எடுத்துட்டான், தெரிச்சு எடுத்துட்டான். ரெண்டாவது வந்த கூட்டம் வந்து ஒழுங்கான கூட்டம். மிச்ச கட்சியில வேற மாதிரி இருப்பாங்க. இங்க காவல்துறை மெயினா நான் காவல்துறைக்கு சல்யூட் சல்யூட் பண்றேன். ஆனா எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணது கிடையாது காவல்துறை. மதுரையில் அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணாங்க. என்ன மாதிரி வயசானவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பேச்சு சூப்பர் ஸ்பீச்சு. ஆனால் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு இவர் சொன்னாரோ அவங்கெல்லாம் வந்தாங்க. கர்ப்பிணி பெண்கள், என்ன மாதிரி வயசானவங்க, சின்ன பசங்க தெரிச்சு எடுத்தாங்க. இதை மாதிரி ஒரு அந்த ஏற்பாடு, அந்த மாநாடுக்குன்ற ஒரு ஏற்பாடு இருக்கு இல்லையா? ஸ்பேஸ், வண்டி நிப்பாடுறதுக்கு இடம், மக்கள் உட்கார்றதுக்கு இடம், மக்களுக்கு உண்டான சாப்பாடு கொடுக்கறது. இது வரைக்கும் நான் அண்ணாவை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், இபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், ஸ்டாலினை பார்த்துருக்கேன். இதை மாதிரி மாநாடு எவனும் போலடா. விஜயகாந்துக்கு அப்புறம் இவன் தான்டா. இவன் தான் நான் நான் சொன்ன முதல்ல இவனை வளர விடாங்க, வளர விட்டா வேறமா போயிடுன்னு கேட்கல. சிங்கம் ஜெயிச்சுட்டான். சிங்கம் மாதிரி பேசணும். அவன் பேச்செல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அருமையான பேச்சு, அருமையான நடைமுறை, எல்லாருக்கும் நல்ல பாதுகாப்பு. இத மாதிரி ஒரு மீட்டிங்க என் லைஃப்ல பார்த்தா இல்லையா இத்தனை தலைமுறையிலையும். அவ்வளவு அருமையான பேச்சு, அவ்வளவு அருமையான நடைமுறை. இத இன்னொருத்தன் பிறக்க கூட முடியாதுடா. விஜயகாந்துக்கு அப்புறம் இவன் தாண்டா. நான் ஓப்பனா சொல்லுவேன், இவன் தாண்டா சொல்லுவேன். எனக்கு உரிமை இருக்கு. என் பையன் நான் வளர்த்து விட்டு நான் தானே, நான் தான் யூடியூப் சேனல் அவனை ஃபர்ஸ்ட் வளர்த்து விட்டு நான் தான். அவ்வளோ அருமையான பேச்சு.
அதே மாதிரி மக்களும் அதே மாதிரி அருமையா காப்பாத்துறாங்க. அந்த மீட்டிங்கை வந்து அவ்வளோ சேஃபா வந்து சேஃபா போனாங்க. எந்த தவறு எவனும் சொல்ல முடியாது. இதுல ஒருத்தன் கிழிக்கிறான் பாரு, அவன் பேர் என்ன? சீமான். எச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன். அதாவது ஒரு ஆளை பத்தி பேசலாம், உன்னை பத்தி அந்த ஆள் பேசினானா அவன் கட்சி உண்டு, அவன் வேலை உண்டு, மாநாடு உண்டு, அதை பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன் பாட்டு. நீ பேசுனது மகா தப்பு. இனிமே பேசுனேன்னா என் தலைவன் பேச மாட்டேன்டா, நான் தாண்டா கிழிப்பேன், கிழி கிழி வச்சு செய்வேன். வேண்டாம், உன் உன் விஷயத்துக்கு வரல. அவன் தான் அரசியல், தான் கட்சி, தான் கொள்கை, தான் இதுன்னு போயிட்டு இருக்கான். அவனே நீ ஏன் சிட்டுற? உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ யாரை பார்த்திருக்க? அண்ணா பார்த்திருக்கியா? நீ எம்ஜிஆருக்கு அப்புறம் பிறந்தவன் நீங்க. நாங்க அண்ணாக்கே இருந்தவன், அண்ணா கூட இருந்தவன் நாங்க, எங்களுக்கே வா. இதுவே உனக்கு வந்து மரியாதை கெட்டுடும். விஜய் பேச மாட்டான், அவன் பேச மாட்டான்டா. என் என் பையன் பேச மாட்டான், நான் பேசுவேன். நான் பேசுவேன், எனக்கு உரிமை இருக்குடா. நான் பார்த்து, நான் பேட்டியில கொடுத்து யூடியூப்ல வந்து வந்த தலைவன் விஜய், புரியுதா? அவனை நான் என்ன வேணா போடா வாடா கூட சொல்லுவேன். எனக்கு அவனுக்கு உறவு இருக்கு, உனக்கு என்ன உறவு இருக்கு? நீ என்னடா பேசுற? ஒரு தகுதி வேண்டாம். ஒரு தலைவனை பத்தி பேசுகிற உனக்கு என்ன இருக்கு? உன் உன் கட்சியில இருக்கிற ஆள்லாம் என் கட்சியில வந்துட்டாங்க, டிவிக்கே வந்துட்டானே, அப்புறம் என்னத்த பேசுற நீ? நீ யாரு முதல்ல? எனக்கு அவளை தெரியும், இவரு தெரியும், இதை ரொம்ப பேர்லாம் பழைய பேர்லாம் சொல்ற. அவ்வளவு ஒரு வாழ்க்கையை நீ பார்த்திருக்கியா? உன் வயசுன்னா என் வயசு என்ன? இன்னைக்கும் தன்மையா பேசுறான் விஜய், தன்மையா பேசுறான், எல்லாத்தையும் தன்மையா பழகுறான். குடும்ப கட்சிங்கிறான், சொந்த கட்சின்னு சொல்லல, குடும்பமா வாங்க, குடும்பமா வாங்க, குடும்பமா சேருங்கன்னு சொல்றான் விஜய். குடும்ப கட்சியா வளர்க்கலையா, குடும்ப கட்சியா வளர்க்கல, சொந்தத்தோடு வாங்க. அப்பா அம்மா மாமா அந்த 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 இதை பிரிவினை இல்லாம கொண்டு வரான் அவன். உனக்கு ஏன்டா பொறாம? உனக்கு ஏன் பொறாம? ஏய், தில்லின்னு ஜெயிச்சு போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீயா அவனா பார்ப்போம். ஏற்கனவே இருக்கிறவன நாற்பது வருஷம் கட்சியை ஆரம்பிச்சவனே நாங்க ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிட்டோம். நீ என்னடா பெரிய இது? நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்னு சொல்றீங்கல்ல, அவங்களே ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க. உங்களுக்கு அது வேண்டாம். உங்க மேல மரியாதை வச்சிருக்காரு, அண்ணான்னு மரியாதை வச்சிருக்காரு சீமான் அவர்களே. உங்க மேல அண்ணான்னு மரியாதை வச்சிருக்காரு, அந்த மரியாதையை காப்பாத்தீங்க. மரியாதை விட்டீங்க எங்க ஆளுக்கு விட மாட்டான். இரண்டாவது எனக்கு மிரட்டல் வருது. என்ன மிரட்டுவீங்க நீங்க? இந்த வயசுல என்ன மிரட்டுவீங்க?
போனா போச்சு, அவ்வளோதானே. என் தலைவன் இருக்கான், என் தலைவரோட ரசிகர் இருக்கான், என்னை சுற்றி சுற்றி வரான். மதுரையில் இப்போ பார்த்தேன், இவ்வளோ பேர் நான் பார்த்ததே இல்லை. என் தலைவன் இருக்கிற கூட்டத்தில் எனக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு மிரட்டல் தான் இந்த வயசுல. என்னத்த இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருப்பானா? அந்த உயிரை என் தலைவன்கிட்ட கொடுத்து போறான்டா, விஜய் எடுத்துக்கிட்டா. இன்னும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் என் உயிர் இருக்கும், அவ்வளோதானே, இருந்துட்டு போ. அப்படியே விஜயில கொடுத்துட்றேன், அவன் வாழட்டும். அவனை ஜெயிக்க விடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க விடாம என் உயிர் போகாது. கண்டிப்பா அவன் வரான், ஜெயிக்கிறான். அவன் பேச்சுக்கு எவனா பேச முடிஞ்சுதா? அவன் பேச்சுக்கு இது இல்ல, பேசுங்கடாங்கிறேன், வாடாங்கிறேன், மரியாதையே கிடையாது. நீ மரியாதை கொடுத்தா நான் மரியாதை, நீ மரியாதை கொடுக்கல நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். ஒரே வார்த்தை தான். என் தலைவன் பேசுறானோ இல்லையோ, நாங்க பேசுவோம்டா, எங்களை பேச விட்டுருக்கான்டா, எங்களை பேச விட்டுருக்கான். ஏய் நான் வர மாட்டேன்டா, நீங்க பேசுங்க நீங்க பேசுங்கன்ட்டான். இனிமே நாங்களால இறங்குறோம். இனிமே எவனாவது ஒருத்தன் நாக்களை விரல போட்டு பேசினாலும் வெளுத்துடுவேன், வெறியாயிடுவேன், வெறியாயிடுவேன். அவனை பத்தி ஏதாவது ஒரு கேஸ் இருக்கா சொல்லு. இது வரைக்கும் ஏதாவது எந்த ஏதாவது கேஸ் சொல்றான் பார்க்கலாம். இவனை பத்தி பேசணும் மேல கேஸ் இருக்கு, என் தலைவன் மேல ஒரு கேஸ் சொல்ற பார்க்கலாம். அந்த கேஸ் ஒரு கேஸ் நடந்ததுன்னா நாங்க அரசியலுக்கே வரல, அரசியலுக்கே வரல. நான் அரசியலை விட்டுறோம், அரசியலே எங்களுக்கு வேண்டாம். ஒரு கேஸ் சொல்லு. ஒரு சிறந்த தலைவன், பெத்த அப்பனுக்கு ஒரு பையன் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஒரு குடும்பத்தை எப்படி காப்பாற்றமோ அவன் காப்பாடுறான். ஏய் இரநூறு கோடி முந்நூறு கோடி வருமானம்டா ஒரு படத்துக்கு, அதை நம்பி போலாம். அவன் மக்கள் நம்பி வந்திருக்கான், மக்கள் நம்பிதான் வந்திருக்கான். இரநூறு முந்நூறு காசு தேவையில்லை எங்களுக்கு, மக்கள் தானே தேவை, பெண்கள் தான் தேவை, தாய்மார்கள் தேவை, அவங்க ஓட்டு எங்களுக்கு தேவை. மக்கள் அதே மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் சொல்றாரா இல்லையே? எல்லா மதத்தையும் ஒத்துக்கிறாரு, எல்லா கடவுளும் கும்பிடுன்னு சொல்றாரு. மதுரையில் பாடுற ரெண்டாம் மாநாடுறா. நான் முதல்ல சொன்னேன், இவர் ஆட்சி அமைப்பாரு சொன்ன இந்த சேனல்ல, கணம் டிவியில தான் சொன்னேன் நானு. அரசியலுக்கு வருவார் சொன்ன இந்த சேனல். அதே மாதிரி ஆஹ் முதல் மாநாடுன்னு சொன்னேன், ஆர்ப்பாட்டம் சொன்னேன், ரெண்டாம் மாநாடு இந்த சேனல்ல சொன்னேன். என்னை கூட்டு கௌரவிச்சிருக்காங்க, நான் பாராட்டுறேன். கணம் டிவியில ஃபர்ஸ்ட் தான் பேசுனது. அந்த நன்றியை வந்து இன்னைக்கு திருப்பி காமிச்சிருக்காங்க. அவங்களால மதுரைக்கு வர முடியல, அவங்க வேலை போலனால மதுரைக்கு கணம் டிவியால வர முடியல. அதுக்காண்டி என்னை கூப்பிட்டு, நான் இவ்வளவோ எனக்கு தூக்கம் இல்லை, ரெண்டு நாள் தூக்கம் கிடையாது, அவ்வளோ பேச்சு அவ்வளோ பேச்சு பேசியும் கணம் டிவி இந்த பையன் என்னை கூப்பிட்டு ஃபோனில் ஒரு வரி தான் அன்னைக்கு செஞ்ச உதவியை நான் மறக்க முடியாதுயா. மொத மொத சேனல் என்னை கூப்பிட்டு பாராட்டினா மத்தியா, அதுக்கு தான் இப்போ வந்தேன். எனக்கு தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, என்ன சாப்பிடல, எனக்கு தூக்கம் தான் முக்கியம். அதுக்கு மீறி இவன் கூப்பிட்டான் பாத்தியா, இவனுக்காக தான் வந்தேன். அதை விட இந்த சேனலை முன்னுக்கு வரணும்னு ட்ரை பண்ணல, அதுக்கு நான் உதவி பண்ணல ஆரம்பத்துல, அதை நன்றி மறவாத வச்சு இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் நான் பேசுனதை வச்சு என்னை திருப்பி கூப்பிட்டுருக்கான். இந்த நன்றியை கண்டிப்பா மறக்க மாட்டேன். உன் சேனல் நல்லா வரும், மேலே நீ வருவ, விடாமுயற்சியாரு, அஜித் மாதிரி விடாமுயற்சியாரு, நீ மேலே வருவ. உன்னுடைய அந்த ஹேபிட் இருக்கு இல்லையா, ஒழுக்கம், சுறுசுறுப்பு. இன்னைக்கு மதுரை மாநாட்டில் பேசிட்டு ஐயா பேசிட்டோம், நம்ம சேனல்ல பேசலையேன்னு வெறித்தனமா வந்த பத்தி இப்போ அந்த மூஞ்சிக்கு தான் நான் வந்தேன். அந்த மூஞ்சிக்கு தான் அந்த வெறித்தனமா நீ இருக்க பத்தியா தொழில்ல, அந்த ஒண்ணுக்கு தான் நான் வந்தேன். இல்லை வந்திருக்க எவன் கூட வந்திருக்க மாட்டாங்களா, எவன் கூட வந்திருக்க மாட்டான். ரெண்டாவது, என் தலைவன் பேச்ச பேசணுங்கிறத விட உன்னோட விடாமுயற்சி, உன்னோட தொழில் அக்கறை. நம்ம ஐயா அன்னைக்கு கூப்பிட்டோம், ஐயா வளர்த்து விட்டோம். இன்னைக்கு ஐயா மதுரையில பேசியிருக்காரு, திருப்பி அந்த ஐயாவை நம்ம பேசணும்னு கூப்பிட்ட பார்த்தியா, கையெடுத்து கும்பிடுறேன். அதே மாதிரி காவல்துறை, மதுரையில காவல்துறை அரசாங்கம் செய்யல பாதுகாப்பு, காவல்துறை செஞ்சாங்க. நீ எப்படி என் மேல மரியாதை வச்சிருக்கியோ அதே மரியாதையை காவல்துறை எனக்கு செஞ்சாங்க மதுரையில. அவ்வளோ பாராட்டு காவல்துறைக்கு. என்ன நெஞ்சாத எல்லா அதிகாரிகளுக்கும் நான் பாராட்டுறேன். அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தாங்க, நல்லா பண்ணாங்க. இதை மாதிரி இன்னொரு மாநாட்டுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க கொடுத்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு விஜய் மேல போலீஸ்காரங்க வெறியா இருக்காங்கன்னு பார்க்கணும். ஆஹ் அவங்களுக்கு நன்றி சொல்றேன். காவலர் அம்மாவுக்கும் நன்றி சொல்றேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.